விவரங்களை நமது செய்தியாளர் ஐகோர்ட்டிடம் கேட்கலாம். ஐகோர்ட் வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள சீர்காட்சி பகுதியை சேர்ந்தவர் வின்சென்ட். இவர் உடன்குடி பகுதியில் பேன்சி கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் சீர்காட்சி பகுதியில் உள்ள தனக்கு சொந்தமான இடத்தில் சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வீடு கட்டி குடியிருந்து வருகிறார். தற்போது அந்த வீட்டில் அவர் வீட்டுக்கு பின்புறம் வந்து மரக்கன்று ஒரே ஒன்றை நடுவதற்காக பள்ளம் தோண்டியுள்ளார். அப்போது அந்த பள்ளம் தோண்டும் போது இந்த சிலையானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒன்றரை அடி உயரமுள்ள ஆனந்த நடராஜர் கோலத்தில் இந்த சிலையை வந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஐம்பொன் சிலை என கூறப்படும் நிலையில் இந்த சிலை வந்து கை கால்கள் பல பகுதிகள் வந்து சிதிலமடைந்து காணப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த ஆனந்த நடராஜர் கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒன்றரை அடி உயரமுள்ள அந்த நடராஜர் சிலையானது கை மற்றும் தலைப்பகுதி முழுவதும் சிதிலமடைந்து சேதமடைந்து காணப்படுகிறது. இது ஆனந்த நட அந்த நடராஜர் கோல சிலையை வந்து கண்டெடுக்கப்பட்ட விவரம் அப்பகுதி மக்களுக்கு தெரிய வந்ததை அடுத்து அப்பகுதி மக்கள் ஆர்வமுடன் அந்த சிலையை வந்து பார்த்து சென்றனர். மேலும் இது தொடர்பாக காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் வந்து அந்த சிலையை வந்து கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அந்த சிலையில் வந்து சொல்லப்போனால் பல பகுதிகள் கால் மற்றும் தலைப்பகுதியில் வந்து ஆயுதம் கொண்டு அறுத்து எடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த காட்சிகளை கூட நம்மால் பார்க்க முடிகிறது. தலைப்பகுதியில் உள்ள அந்த நடராஜர் கோலத்தில் இருக்க தலைப்பகுதியில் ஆயுதம் கொண்டு அறுத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கால் பகுதியிலும் கை கைப்பகுதியிலும் இருக்கக்கூடிய பல பகுதிகள் வந்து அந்த ஐம்பொன் பகுதிகள் வந்து அறுத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒன்றரை அடி ஆழத்தில் தோண்டப்பட்டுள்ள புதை மீட்கெடுக்கப்பட்ட இந்த சிலையானது யாரேனும் மர்ம நபர்கள் திருடிக்கொண்டு அந்த பகுதியில் புதைத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒன்றரை அடி ஆழத்தில் இந்த சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிர்ச்சியையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில் வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் உரிய விசாரணை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்த சிலையை தொடர்பாக அங்கு வந்த திருச்செந்தூர் வட்டாட்சியர் பாலகிருஷ்ணன் இது தொடர்பாக விசாரணை நடத்தி இந்த சிலையை வந்து தொல்லியல் துறைக்கு அனுப்பப்பட்டு அது தொடர்பாக முடிவெடுக்கப்படும் என்பதும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த இந்த வீட்டின் உரிமையாளர் வின்சென்ட் வந்து ஒன்றரை ஆண்டுக்கு முன்புதான் அந்த இடத்தில் குடியேறியிருக்கிறார். அதற்கு முன்பு அந்த இடம் வந்து அவருக்கு சொந்தமான இடமாக இருந்தாலும் கூட புனரமைக்கப்படாமல் இருந்துள்ளது. இந்த நேரத்தில் யாரேனும் திருடி கொண்டு அந்த இடத்தை புதைத்து அந்த அந்த சிலையின் வந்து ஐம்பொன் சிலையின் பாகங்களை அறுத்து தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தியுள்ளனர் என்று சந்தேகம் எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக வருவாய்த்துறையினர் காவல்துறை முறையை விசாரணை நடத்த வேண்டும் என்பதும் பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும்.
தூத்துக்குடி மாவட்டம் சீர்காட்சி பகுதியில் பதினைந்து கிலோ எடையுள்ள ஐம்பொன் நடராஜர் சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விவரங்களுக்கு நன்றி ஐகோர்ட்.